அரசு 3 சுருக்கு கயிறுகளை மக்களுடைய கழுத்திலே மாட்டி காவல்துறையின் கைகளிலே கொடுத்தால் எவ்வளவு அபாயமோ அதற்கு ஒப்பான இந்த 3 குற்றவியல் சட்டங்களுக்கு எதிராக போராடி கொண்டிருக்கின்ற, அதை தலைமையேற்று அந்த உண்ணாவிரத போராட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற எமது திருச்சிராப்பள்ளி வழக்கறிஞர் சங்கத்தினுடைய தலைவர் அண்ணன் பாலசுப்ரமணியன் அவர்களுக்கும், மாநில அளவிலான வழக்கறிஞர்கள் கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் அண்ணன் பன்னீர்செல்வம் அவர்களுக்கும், வருகை தந்திருக்கின்ற மூத்த வழக்கறிஞர்களுக்கும், எம்மோடு தோளோடு தோள் நின்று வீரம் செறிந்த போராட்டத்திற்கு தயாராகி இருக்கின்ற இளம் வழக்கறிஞர்களுக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சட்டம் பில்லா வந்த மசோதா கொண்டு வந்த போதே அந்த சட்டத்தினை படித்து, அந்த 3 சட்டங்களையும் படித்து அதில் இருக்கின்ற பாதக அம்சங்களை, மக்கள் விரோத அம்சங்களை தொடர்ந்து நான், தோழர் கமருதீன், தோழர் கென்னடி, தாஜுதீன், ராஜன், கலைச்செல்வி போன்ற வழக்கறிஞர்கள் தொடர்ந்து பிரச்சாரம் செய்து வந்தோம். காடு பற்ற வேண்டுமானால் சருகுகள் காய்ந்திருக்க வேண்டும். ஆனால் நமத்து போன நிலையில இருந்த காரணத்தினால கிட்டத்தட்ட ஒரு 6 மாத காலம் ஆகியிருக்கிறது. இந்த கொடூரமான சட்டங்களுக்கு எதிராக வழக்கறிஞர்கள் கடுமையான ஒரு போராட்டத்தை எடுப்பதற்கு உண்மையிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஒட்டுமொத்த மக்களுக்காக, மக்களுடைய அடிப்படை உரிமைகளுக்காக மற்ற எல்லா சமுதாயத்தை விட அதிகமாக உழைப்பவர்கள், பாடுபடுபவர்கள், ஃபைட் பண்றவங்க யார் அப்படின்னாக்க நம்முடைய வழக்கறிஞர் சமூகம் தான். தோழர்களே, ஸ்டேஷன்ல ஒருவரை வைத்து போலீசார் அடித்து சித்திரவதை செய்கிறார்கள் என்று சொன்னால் ஏன் என்று கேட்பதற்கு வழக்கறிஞர்கள் வேண்டும். பொய்யான வழக்குகள் புனைந்தால் பெயில் எடுக்கிறதுக்கு, வழக்கு நடத்துறதுக்கு வழக்கறிஞர்கள் தேவை. வழக்கறிஞருடைய வாழ்வே யாருக்காக என்றால் பொதுமக்களுக்காகத்தான். நம்ம ஃபீஸ் வாங்குறோம், அதுல நம்முடைய அலுவலகத்தை நடத்துகிறோம், இதெல்லாம் வேற, இது ஒரு பக்கம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையவே இந்த பொதுமக்களுக்காகத்தான் அர்ப்பணித்திருக்கிறோம். இந்த நிலைமையில பொதுமக்களுடைய கழுத்துகளிலே 3 குற்றவியல் சட்டங்கள் என்கின்ற சுருக்கு கயிறை மாட்டி மோடி, அமித்ஷா, பாஜக, RSS கும்பல் போலீசினுடைய கையில் கொடுத்திருக்கிறது. இதை நாம் எப்படி வேடிக்கை பார்த்துக் கொண்டு இருக்க முடியும்? இந்த சட்டமானது பல்வேறு அடிப்படை உரிமைகளுக்கு எதிரானது. அரசியலமைப்பு சட்டத்தினுடைய ஆர்டிகல் 20 கிளாஸ் 3 அதன்படி self incrimination is against of the fundamental right. ஒரு நபரை தன்னைத்தானே குற்றவாளி என்று சொல்ல வைக்கிற செயலானது அடிப்படை உரிமைகளுக்கு எதிரானது. ஆனால் இந்த குற்றவியல் சட்டங்களின்படி ஒரு நபரிடம் வாங்குகின்ற வீடியோ ஒப்புதல் வாக்குமூலமானது நீதிமன்றத்தால் சாட்சியமாக ஏற்றுக்கொள்ளக்கூடியது என்று சட்டம் இயற்றி இருக்கிறார்கள். அதெல்லாம் விட போலீஸ் வாங்குகின்ற சாட்சியம் பற்றி நமக்கு தெரியும். சிஆர்பிசில 161 கிளாஸ் 3 என்கின்ற ஸ்டேட்மெண்ட். இனிமேல் எல்லாம் போலீஸ்காரர்கள் எப்படி அந்த ஸ்டேட்மெண்டை வாங்குவார்கள் என்று சொன்னால், செல்லுல வீடியோ எடுப்பான். வீடியோ எடுத்து கோர்ட்ல கொண்டு வந்து 161 கிளாஸ் 3 ஸ்டேட்மெண்ட்டுக்கு எதிராக போடுவான். அந்த ஸ்டேட்மெண்ட்டை நான் தாங்க எடுத்தேன்னு சொல்லி ஒரு ஏட்டமான் என்று சொல்லுவாங்க. இது அட்மிசபிள் எவிடன்ஸ். நேரடியாக சாட்சி கூண்டிலே ஏற்றி அவர்களை விசாரிக்கின்ற வழக்கம் நீக்கப்படும் இந்த சட்டப்படி. அதே போல போராடுகின்ற மக்களை இதுவரைக்கும் இருந்த அரசாங்கம் எல்லாமே ஒடுக்கிட்டு தான் இருந்தது. ஆனா அதை சட்டவிரோதம் என்று சொன்னோம். உண்ணாவிரதம் இருந்தால் அந்த மக்கள் சிறை தண்டனை பெறுவதற்குரிய குற்றவாளிகள் என்று வரையறுத்திருக்கிறது இந்த சட்டம். அதெல்லாம் விட முன்னெல்லாம் ஒரு கூட்டம் கூடுது, அரசுக்கு எதிராக மக்கள் போராட்டம் பண்ணாங்க அப்படின்னாக்க கலெக்டர் இல்லைன்னா சப் கலெக்டர், ஆட்சித்தலைவர் இல்லை என்றால் துணை ஆட்சித்தலைவர் தான் சூட் அண்ட் சைட் ஆர்டர் தர முடியும். சுடுகிற உத்தரவு தர முடியும். அதுவும் முழங்கால கீழே சுடணும், அதுக்கு முன்னாடி மேலே சுடணும், இப்படியெல்லாம் பல்வேறு ரூல்ஸ் இருந்தாலும் ஸ்னைப்பர் கன் வச்சு தூரத்துல பன்னாட்டு நிறுவனங்களை எதிர்த்து தண்ணீரை விஷம் கலந்து கொண்டிருந்த நிறுவனங்களை எதிர்த்து, காற்றிலே விஷம் கலந்து கொண்டிருக்கின்ற நிறுவனங்களை எதிர்த்து தங்களுடைய சுகாதாரம் பாதிக்கின்ற நிலையில போராடிய ஸ்டெர்லைட்டுக்கு எதிரான போராட்டங்கள் நடத்திய மக்கள் மீதும் ஒளிஞ்சுக்கிட்டு இருந்த திருட்டு பசங்க மாதிரி தான் போலீஸ்காரங்க சுட்டாங்க. இப்ப என்ன நிலை என்று கேட்டால், ஒரு வட்டாட்சியர் உத்தரவு போடலாம் சுற்று அப்படின்னு சொல்லி. இப்போது என்ன நடக்கும்? இயற்கை வளங்களை காப்பதற்காக, உரிமைகளை காப்பதற்காக போராடுகின்ற மக்கள் போலீசால சுட்டுக் கொல்லப்படுவாங்க. ஏற்கனவே வட்டாட்சியத்தை கையெழுத்து வாங்கிய போலீஸ் வச்சிருப்பான், சுட சொன்னாரு சுட்டங்க ஏன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பான். இது இப்போது சட்டவிரோதம் கிடையாது. மக்களை சாகடிக்கக்கூடிய ஒரு சட்டம் தான் இந்த சட்டம். இதை விட பெரிய கொடுமை என்று என்னவென்று கேட்டால், கிரிமினல் ஜூரிஸ்பிரூடன்ஸுக்கு எதிரானது. Unless the charge is proved, unless the charge is proved, the person deemed to be a innocent. அப்படிதான் நம்முடைய கிரிமினல் ஜூரிஸ்பிரூடன்ஸ்ல படிச்சிருப்போம். குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படும் வரையில் ஒரு நபர் நிரபராதியாக கருதப்பட வேண்டும் அப்படிங்கிறத மாத்தி அந்த செக்ஷனே மாத்துறாங்க. Unless the innocence is proved, the person is deemed to be a guilty அப்படி மாத்துறாங்க. எவ்வளவு கொடுமை பாருங்க. ஒரு புகார் கொடுத்தால் உடனடியாக எஃப்ஐஆர் போடணும். அதான் சிஆர்பிசில 150 சிஆர்பிசி. ஆனா இப்ப என்ன நிலைமை அப்படின்னா, புகாரை வாங்கிக்கிட்டு 0 எஃப்ஐஆர்னு ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்ணி வச்சுக்குவானா போலீஸ். 0 எஃப்ஐஆர்னு ஒண்ணு பதிவு பண்ணி கோர்ட்டுக்கெல்லாம் கொடுக்க மாட்டான், அவனே வச்சிருப்பான். யார் மீது புகார் தருகிறார்களோ அவனை இழுத்துட்டு வந்து அடி அடின்னு அடிப்பான். அதே போல யார் புகார் தர்றாங்களோ அவங்களுக்கு எஃப்ஐஆர் போட்டாங்களா இல்லையாங்கிற விவரம்லாம் தெரியாது. 155 ஆஃப் சிஆர்பிசியில எஃப்ஐஆர் புகார் கொடுத்த நபரிடம் கொடுக்க வேண்டும் என்கின்ற சட்டப்பிரிவு எதுவுமே கிடையாது. இப்படி புகார் கொடுக்கும் போதே அந்த காவல்துறை விளையாட ஆரம்பிச்சிடும். அதன் பின்னிட்டு நீதிமன்றங்கள்ல nobody ask leading questions at the time of the chief examination அப்படின்னு சொல்லி ஒரு சட்டப்பிரிவு இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட்ல இருக்கு. 142 அப்படிங்கிற ஒரு பிரிவுல இருக்கு. ஆனா இப்ப என்ன நிலைமை அப்படின்னா, அந்த பிரிவையே தூக்கிடாங்க. லீடிங் கொஸ்டின் கேட்க கூடாது அப்படின்னு சொல்லி அந்த பிரிவை தூக்கி விட்டால் இனிமே பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் என்ன கேட்பாரு? சாட்சியிடம் இவர்தான் குப்பனா, இவர்தான் ராமனா, இவங்க தான் வெட்டி கொண்டாங்களா, எல்லாத்துக்கும் சரிதான் சரிதான் சொல்லிக்கிட்டே இருப்பார். 12ஆம் தேதி வெட்டினாருங்களா, அதை நேர்ல பாத்தீங்களா அப்படின்னா அதை அப்படியே ரெக்கார்ட் ஆகும். அதை கோர்ட் எவிடன்ஸா எடுத்துக்கணும். இதை நம்மால் தடுக்க முடியாது. இப்போது பொய் சாட்சி அளிப்பவர்களுக்கு நீங்க எப்படி எதிராக வழக்கை குற்றவியல் சட்டவியல் கோட்பாடுகளின்படி உங்களால் நடத்த முடியும்? இந்த சட்டம் முழுக்க முழுக்க கிரிமினல் ஜூரிஸ்பிரடன்ஸ்க்கு எதிரானது. கடுமையாக மக்களை தான் ஒடுக்குகிறதே தவிர, ஆனால் மதவாதிகள் ஸ்ரீராம் என்று சொல்லு அப்படின்னு சொல்லி கூட்டமா சேர்ந்துகிட்டு ஒருவரை அடித்து கொல்லுவதற்கு எதிராக, மாட்டுக்கறி வைத்திருந்தார் என்று ஒரு நபரை அடித்து கொல்லுவதற்கு எதிராக, சாதி படுகொலைகளுக்கு எதிராக, மதவெறி படுகொலைக்கு எதிராக யாராவது ஒரு கொலை செய்தால் 5 நபர்களுக்கு மேற்பட்டவர்களாக இருந்தா இப்பெல்லாம் 302 FIR போட்டு அவங்களுக்கு மீது தண்டனை, ஆயுள் தண்டனை அல்லது தூக்கு தண்டனை அப்படி விதிக்கக்கூடிய சட்டப்பிரிவுகள் இப்ப உள்ளது. அது நடைமுறையில் இல்லை என்பது வேறு விஷயம். பில்கிஸ் பானு மேட்டர்ல கிட்டத்தட்ட ஒரு 12 உயர் சாதிக்காரர்கள், அதை கூட சொல்ல வேணாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த நபர்கள் பில்கிஸ் பானுவை கும்பல் கற்பழிப்பு செய்கிறார்கள். அவருடைய மகளை காலை பிடித்து தரையில் அடித்துக் கொள்கிறார்கள். இந்த நபர்கள் மீது வழக்கு போடப்படவில்லை. தீஸ்தா சேத்தல்வாத் என்கின்ற ஒரு மனித உரிமையாளர், வழக்குரைஞர், அவரு பல கட்ட முயற்சிகள் செய்து வழக்கு பதிவு செய்ய வைக்கிறாரு. அதுக்கப்புறம் இரட்டை ஆயுள் தண்டனை கிடைக்குது. அவனுங்களை இப்ப தற்சமயம் வெளியில இவங்கெல்லாம் வந்து உயர்ந்த ஜாதிக்காரவங்க, இப்படி எல்லாம் குற்றங்கள்லாம் செய்ய மாட்டாங்க. ஐ விட்னஸுங்க, கற்பழிக்கப்பட்ட பெண் அளிக்கிறார் சாட்சி. அந்த வழக்கிலிருந்து விடுவித்து வெளியே அனுப்புகிறார்கள். அப்புறம் உச்ச நீதிமன்றத்துக்கு போகுது, திரும்பி சிறைக்கு போறாங்க. ஆனா சிறையில நீண்ட நாட்கள்லாம் அவர்கள் இல்லை, விடுமுறை 365 நாட்ல 300 நாள் விடுமுறை கொடுத்துருக்கானுங்க ஜெயில இருந்து வெளியில இருக்கிறதுக்கு. இப்படிதான் இந்த சட்டத்தை வந்து வளைத்து நெளித்து மதவெறியாளர்களுக்கு ஆதரவாக இந்த பாரதிய ஜனதா கட்சி, RSS போன்ற அமைப்புகள் பயன்படுத்தி வருகின்றன. இது ஒரு விஷயம், உங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். கேசவானந்த பாரதி வழக்குல எந்த அமெண்ட்மெண்ட் பண்ணாலும் அது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கின்ற அடிப்படை உரிமைகளுக்கு எதிராக இருக்கக்கூடாது அப்படின்னு முன் தீர்ப்பெல்லாம் இருக்கு. அதே போல வழக்கறிஞர் என்னடி வழக்கறிஞர் மார்டின் ஐயா அவர்கள் சொன்னது போல டிகே பாஸ் கேஸ் அதுல இருக்கிற எந்த கைட்லைன்ஸும் இனிமே கட்டுப்படுத்தாது. இந்த 24 மணி நேரத்தில் கொண்டு ஜெயிலில் வைக்கணுங்கிறதெல்லாம் தூக்கிட்டான். 15 நாட்கள் வரைக்கும் கஸ்டடி வச்சுக்கலாம் அப்படிங்கிறதா இப்போது உள்ள சட்டம். ரெண்டாவது, உங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், நாய்களுக்கு செயின் போட்டா குற்றம் அப்படிங்கிறாங்க. ஆனா ஒரு மனிதனுக்கு விலங்கு போட்டால் அது சட்டமா? என்னங்கடா இது? ஏற்கனவே நம்முடைய உச்ச நீதிமன்றம் சுனில் பத்ரா வெர்சஸ் டெல்லி அட்மினிஸ்ட்ரேஷன் என்ற வழக்குல ஹேண்ட்கப் போடக்கூடாது அப்படின்னு ஸ்ட்ராங்கா ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்கு. அதை தான் நம்ம ஃபாலோ பண்றோம். நம்முடைய கிளைண்ட் அப்படின்னு இல்லை, யாரை அழைத்து வந்தாலும் கையில் விலங்கு போட்டிருந்தால், கட்டி வைத்திருந்தால், இங்க இருக்கின்ற எல்லா வழக்கறிஞர்களும் முதல்ல விலங்கை கழட்டு, இது கோர்ட்டு, நீ இது மாதிரி மனித உரிமையை மீறாத அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாம் எச்சரித்த காலம் அப்படிங்கிறதெல்லாம் மலையேற போகுது அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு எவ்வளவு வேதனையா இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. மக்களுக்கு அளிக்கப்படுகின்ற அதிகாரங்கள், அதுதான் மக்களுக்கு அளிக்கப்படுகின்ற உரிமைகள், இதுதான் வழக்கறிஞர்களுக்கான அதிகாரம். இந்த மக்களுக்கான அதிகாரங்களை நாம் நிலைநாட்ட வேண்டுமானால் வேற வழி இல்லை, நாம் கடுமையாக போராடியே ஆக வேண்டும். இப்ப இந்த 3 சட்டங்கள் போட்டவுடனே இங்க இருக்கிற சட்டத்திட்டம்லாம் கடுமையாகுது அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருந்தாலும், இதுவரைக்கும் சட்டத்தை பாரதிய ஜனதா கட்சி RSS நிலைநாட்டிய லட்சணத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்க, டெல்லியிலே விவசாயிகள் சட்டம் 3 சட்டங்கள் போட்டாங்க. அந்த சட்டத்துக்கு எதிராக போராடிய விவசாயிகள் 200 பேரை கொன்று குவித்தது இந்த மோடி அரசு, RSS, பாஜக.